ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிபி தமிழரசி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சிபியும் சம்யுக்தாவும் மேடையில் நிற்கிறத பார்த்துட்டு உடனே ஜானு வந்து பார்க்குறாங்க. இவன் எதுக்காக மேடை மேலே வந்து நின்றுட்டு இருக்கிறா, எங்கே தமிழை காணல் அப்படின்னு சொல்லிட்டு உடனே சேதுவை கூப்பிட்டு அவங்க கேட்டுட்டு இருக்கவும் அப்போ சேது வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, தமிழ் இந்த நேரத்துக்கு கிளம்பி வந்திருக்கணும், என்னன்னு தெரியல, நான் ஃபோன் பண்ணி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லவும் அப்போ சேது வந்து ஃபோன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஃபோன் சுவிட்ச் ஆஃப் பண்ணி இருக்கவும் என்னாச்சுன்னு தெரியலையே, தமிழ் வந்து ஃபோன் எடுக்க மாட்டேக்காள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்பவே பதட்டமாக இருக்கும்போது அந்த நேரம் குறிஞ்சிநாதன் அங்கே வராங்க. அப்போ ஜானுக்கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்னம்மா நீங்கள் தான் கூப்பிடாட்டாலும் நான் ஆனால் கலந்துக்கிட்டது என்னுடைய கடமை அப்படிங்கிறாங்க. உடனே வந்து ஜானு எதுவுமே பேசாமல் அமைதியாக இருக்கவும் எப்படியோ அடுத்த வாரிசா அடுத்த வாரிசுன்னு சொல்லி தமிழையே அடுத்த வாரிசாக வந்து கொண்டு வந்துட்டீங்களே உங்கள் குடும்பத்துக்குள்ளேயே, பரவாயில்ல எல்லாம் நல்லபடியாக நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு குறிஞ்சிநாதன் போகவும் அப்போ ஜானு குறிஞ்சிநாதை பற்றி எரிச்சலோடு இருந்துட்டு இருக்கும்போது கணேஷ் கிட்ட வந்து குறிஞ்சிநாதன் வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன எல்லாம் நம்ம நினைச்ச மாதிரி தான் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கவும், ஆமாங்க நம்ம நினைச்ச மாதிரி தான் நடந்துட்டு இருக்குது, தமிழ் அங்கே வரப்போறது கிடையாது, இன்னும் கொஞ்ச நேரத்தில் அந்த ஃபங்க்ஷனே நிற்க போகுது, ஜானு அத்தை அவமானப்பட்டு போய் நிற்க போறாங்க அப்படின்னு சொல்லவும் அதை வேடிக்கை பார்க்க தானே நாங்கள் வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்தங்க பார்த்தோம்னா தமிழை ஒன்றும் காணலன்னு சொல்லிக்கிட்டு ஜானு ரொம்பவே பதட்டமா இருந்துட்டு இருக்கும்போது அப்போ வந்து கொஞ்ச நேரத்துல அப்போ சிபி வந்து அவங்க பாக்குறாங்க, தமிழ் வரப்போறது கிடையாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு உடனே அவங்க சம்யுக்தாவை கூப்பிடுறாங்க. உடனே மைக்கை கொண்டாங்க அப்படின்னு சொல்லவும் மைக்கை வந்து கொடுக்குறாங்க. இன்னைக்கு அதாவது நடக்காத ஒரு வித்தியாசமான ஒண்ணு நடக்க போகுது, எனக்கு கல்யாணம் பண்ணிக்கிட்ட தமிழோடு சேர்ந்து தானே இந்த ஃபங்க்ஷன் நடக்க போகுதுன்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்கிறீங்க, ஆனா அதுதான் இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க சம்யுக்தா கூட இந்த ஃபங்க்ஷனை நடத்துறதுக்காக சிபி வந்து அவங்க ஆரம்பிக்கவும் அப்போ கரெக்டாக பார்த்தோம்னா அங்கே தமிழ் வந்துருந்தாங்க. தமிழ் வரும்போதே டான்ஸ் ஆடிக்கிட்டே வரவும் இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத சம்யுக்தா, வெண்பா, கணேஷ் இவங்க எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ குறிஞ்சிநாதன் வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்னையா அவ வரமாட்டா, ஜானு வந்து அவமானப்பட்டு போய் நிப்பான்னு சொல்லி நம்ம வந்து பேசிட்டு இருந்தோம்னா இங்க என்னன்னா வந்து அது தமிழ் வந்துட்டாள் அப்படிங்கும்போது அதுதானே ஐயா எனக்கும் ஒன்றும் புரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அடுத்ததா பார்த்தோம்னா அங்கே தமிழ் வந்து ஃபிளாஷ்பேக்காக கதையை வந்து அவங்க காட்டுறாங்க. தமிழ் வந்து தூங்கிட்டு இருக்கவும் அப்போ முத்தம்மா அவங்க வந்து பாக்குறாங்க, என்ன தமிழ் இப்படி தூங்கிட்டு இருக்காள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அப்ப தமிழோட அம்மாவை நடிச்சிட்டு இருக்காங்களா, அவங்களும் அங்க வந்துருந்தாங்க. என்னாச்சு தமிழ் இப்படி தூங்கிட்டு இருக்கா, ஃபங்க்ஷனுக்கு வர டைம் ஆகி போச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு உடனே தமிழை வந்து அவங்க எழுப்புறாங்க. தமிழ் வந்து எந்திரிச்சு பாக்குறாங்க, என்னாச்சு அப்படின்னு சொல்லி என்ன கேட்டுட்டு இருக்கும்போது என்ன தமிழ் இப்படி தூங்கிட்டு இருக்கிற, டைம் ஆகி போச்சு போற, சீக்கிரம் கிளம்பி போ அப்படின்னு சொல்லவும் தமிழும் அவசர அவசரமா கிளம்பி இருந்தாங்க. அடுத்து அவங்க கார்ல ஏறி வரவும் இங்க பார்த்தோம்னா சம்யுக்தா ஏற்கனவே அந்த கார்ல வந்து பிரேக்கை வந்து அவங்க எடுத்து விட்டுருக்காங்க. இது தெரியாதனால தமிழ் வந்து அவங்க கார் ஓட்டுறாங்க, பிரேக் பிடிக்கவே இல்லை. ஐயோ என்னது கார்ல பிரேக் பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் வந்து பதற ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ அவங்க அப்பாவை தான் நினைக்கிறாங்க, அவங்க அப்பா தான் வந்து தமிழுக்கு கார் ஓட்ட கற்றுக் கொடுத்துட்டு இருக்கவும் அப்போ இந்த மாதிரிக்கு ஒரு இக்கட்டான நிலைமை வரும்போது என்ன பண்ணணும்னு சொல்லிக்கிட்டு அவங்க அப்பா வந்து சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரிக்கு தமிழ் பண்ணி அந்த காரை வந்து அவங்க வந்து நிறுத்திருந்தாங்க. நிறுத்துனதுக்கு அப்புறமா அவங்க ஆட்டோ ஏறி அவசரமாக வந்து அவங்க ஃபங்க்ஷன் நடக்கிற அந்த இடத்துக்கு வந்துருந்தாங்க. இப்படி அவங்க ஃப்ளாஷ்பேக் அந்த கதையை நினைக்கவும் அடுத்து பார்த்தோம்னா வந்து சிபியோட சேர்ந்து அவங்க தமிழ் வந்து அந்த ஃபங்க்ஷன் எல்லாம் நடந்துகிட்டு இருக்குது. அப்போ சம்யுக்தாவை அவங்க பார்த்துட்டு இருக்கிறாங்க. என்ன சம்யுக்தா தள்ளி போய் நின்றுட்டு இருக்கிற, இங்கே பக்கத்தில் வா, நம்மளாம் சேர்ந்து ஃபோட்டோ எடுக்கலாம் அப்படின்னு தமிழ் வந்து சம்யுக்தாவை பக்கத்தில் நிற்க நிப்பாட்டிக்கவும் சம்யுக்தா எரிச்சலோட இருந்துட்டு இருக்கிறாங்க. அடுத்தது பார்த்தோம்னா எல்லாருமே ஃபங்க்ஷனில் வந்து அவங்க வாங்கிட்டு வந்து பரிசு பொருள்லாம் கொடுத்துட்டு இருக்கவும் அப்போ வந்து தமிழ் வந்து சிபி கிட்ட சொல்கிறாங்க, என்ன சிபி இப்படி உம்முன்னு இருந்தால் எப்படி ஆக்கும், நம்மளுக்கு வந்து ஃபங்க்ஷன் நடந்துக்கிட்டு இருக்குது, அதனால கலகலப்பாக சிரிச்ச மாதிரி இருங்க அப்படிங்கவும் உடனே சிபி பார்த்தோம்னா தமிழ் அப்படியே பார்த்துட்டு இருக்கிறாங்க. என்ன எப்போ வழக்கம் போல் வந்து நான் அழுதுகிட்டு இருப்பேன்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கிறீங்களா, அந்த தமிழ்லாம் எங்கேயோ போயிட்டா, இன்னும் தமிழோட ஆட்டமே வேற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லவும் இதை பார்த்ததுமே சிபி வந்து தமிழ் அப்படியே வந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. அடுத்தது வந்து ஃபங்க்ஷன் எல்லாம் நல்லபடியாக நடந்துட்டு இருக்கவும் இப்போ ஜானு வந்து சொல்கிறாங்க, தமிழ் இந்த ட்ரெஸ்ஸில் நீ எவ்வளோ அழகாக இருக்கிற தெரியுமா அப்படிங்கவும் அப்படியா ஜானுமா அப்படின்னு சொல்லிக்கிட்டு தமிழ் ரொம்பவே கலகலப்பாக இருந்துட்டு இருக்கவும் இதை பார்த்துட்டு இருக்கிற வெண்பா வந்து எரிச்சல் அடைகிறாங்க. அப்போ வந்து கணேஷ் வந்து வெண்பா கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன வெண்பா இவ வரமாட்டான்னு சொல்லி நினைச்சிட்டு இருந்தோம், இவ என்னன்னா வந்துட்டா அப்படிங்கும்போது அதுதானப்பா எனக்கு புரியல, நான் காஃபில அதை கலந்து கொடுத்துருக்கேன், அதை அவ குடிச்சிருக்கிறா, அப்படி இருக்கும்போது இவ எப்படி இங்க வந்தான்னு தெரியலன்னு சொல்லிட்டு இருக்கவும் இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா சம்யுக்தாவை தான் காட்டுறாங்க. கார்ல அந்த மாதிரிக்கு நான் எடுத்து விட்டுருக்கிறேன், அப்படி இருந்தா இவ எப்படி வந்தானே தெரியலையே, இவ வரமாட்டா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எவ்வளவு சந்தோஷப்பட்டுட்டு இருந்தோம், ஆனா கொஞ்ச நேரத்துல நம்ம கண்ட கனவு எல்லாத்தையும் வந்து இப்படி உடச்சி எரிஞ்சிட்டாள் அப்படின்னு சொல்லிட்டு சம்யுக்தா எரிச்சலோட அங்க உட்கார்ந்துருக்கவும் அப்ப அங்க தமிழ் வராங்க. என்ன சம்யுக்தா நான் வரமாட்டேன்னு தானே நீ இதெல்லாம் பண்ணிட்டு இருந்த அப்படிங்கவும் உன்னை என்ன பண்றேன் பாரு இந்த ஃபங்க்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறமா அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே சம்யுக்தா அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்ப அந்த ஃபங்க்ஷன் எல்லாமே நடந்து முடிஞ்சிருது. முடிஞ்சதுக்கு அப்புறமா எல்லாருமே வீட்டுக்கு வந்துருந்தாங்க. வீட்டுக்கு வந்ததுமா தமிழ் வந்து சம்யுக்தாட்ட கேட்டுட்டு இருக்கிறாங்க, அம்மா எதுக்காக இந்த மாதிரி நீ செஞ்ச அப்படிங்கவும் உடனே வந்து சம்யுக்தா சொல்லிட்டு இருக்கிறாங்க, அங்க பாரு நான் ஒன்றும் செய்யல அப்படிங்கும்போது இங்க பாரு நீ காஃபில எதையோ கலந்துருக்கிற, அதை நான் குடிச்ச பிறகு இப்படி தூங்கிட்டேன், அதையும் மீறி நான் வந்தோம்னா கார்ல வந்து நான் எனக்கு இந்த மாதிரிக்கு நடக்கணும்னு சொல்லிக்கிட்டு அதையும் செஞ்சு வச்சிருக்கிறேன், இது எல்லாமே நீ செஞ்சது தானே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்ப அங்க சிபி வந்திருந்தாங்க. உடனே சிபி வந்து என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்ப தமிழ் வந்து நடந்ததுலாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை சொன்னதுமே சிபி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. எதுக்காக இந்த மாதிரிலாம் நீ செஞ்ச அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே வந்து அவங்க சம்யுக்தா சொல்லிட்டு இருக்கிறாங்க, எங்க பாருங்க சிபி இவ தான் இந்த மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கானா, நீங்களும் இப்படிலாம் என்ன நிக்க வச்சு கேள்விக்கு மேல கேள்வி கேட்டுட்டு இருக்கிறீங்களா அப்படிங்கவும் இங்க பாரு தமிழை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும், அவ எக்காரணத்தை கொண்டு பொய் பேச மாட்டா, எனக்கு அவளை பிடிக்காது சரி, ஆனா அதுக்காக அவ சொன்னதெல்லாம் பொய்யாயிராது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே இதை வந்து தமிழ் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ உடனே சிபி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அங்க பாரு இதுக்கு மேலே நீ இந்த மாதிரிலாம் செஞ்சுட்டு இருந்தேன்னு வச்சுக்கோங்க அவ்வளவுதான், உனக்கு என்ன பிரச்சனைனாலும் நீ என்கிட்ட சொல்லணும், ஆனா அதுக்காக நீ இப்படிலாம் வந்து பண்ணினேன்னு வச்சுக்கோங்க உன்னை வீட்டை விட்டு நான் துரத்தி விட்டுருவேன் அப்படின்னு சொல்லவும் இதை பார்த்துட்டு இருக்கிற தமிழ் வந்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்ப தூரத்துல இருந்து ஜானு இதெல்லாம் கவனிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. சிபி என்னதான் வந்து தமிழ் மேல கோவத்துல வெறுத்தாலும் ஆனா ஆனா தமிழுக்கு ஒரு பிரச்சனையை ஏற்படுத்திட்டா சம்யுக்தா அப்படின்னு சொன்னதுமே சம்யுக்தாவை எப்படி வெளுத்து வாங்கிட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க சந்தோஷப்பட்டுட்டு இருக்கும்போது அப்போ அவங்க முத்தம்மா வராங்க. அப்போ ஜானு மட்டும் சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஜானுமா அங்க நடந்ததெல்லாம் நானும் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன், என்னதான் வந்து சிபி தம்பிக்கு வந்து தமிழை பிடிக்காதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரிலாம் கஷ்டப்படுத்தினாலும் ஆனா தமிழை வந்து இந்த மாதிரிக்கு சம்யுக்தா கஷ்டப்படுத்திருக்கிறது தெரிஞ்சதுமே எப்படி வெளுத்து வாங்கிட்டு இருக்காங்க பாருங்க, இதுதான் வந்து தமிழ் மேலே வச்சிருக்கிற பாசங்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ ஜானு சொல்கிறாங்க, எப்படியோ சிபி மனசில் தமிழ் இருக்கிறது நல்லாவே தெரிஞ்சு போச்சுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இப்போ அடுத்ததான் நீங்கள் என்ன பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அடுத்ததான் வந்து அடுத்த வரிசை யாருங்கிறத நான் வந்து சொல்ல போகிறேன் அப்படிங்கிறாங்க. உடனே ஜானுட்ட வந்து அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க முத்தம்மா, அதுதான் வந்து சிபி தம்பிக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா சிபியை தானே நீங்கள் அடுத்த வாரிசா நீங்கள் அறிவிக்க போறீங்க அப்படிங்கும்போது அதுலேயே நான் ஒரு ட்விஸ்ட் வைக்க போறேன் அப்படின்னு ஜானு சொல்லவும், என்ன சொல்லிட்டு இருக்கிறீங்க ஜானுமா, உண்மையிலேயே என்னால் வந்து உன்னை உங்களை புரிஞ்சு வச்சுக்க முடியல, நானே வந்து உங்க கூடயே தான் இருந்துகிட்டு இருக்கிறேன், ஆனால் நீங்கள் வந்து திடீர் திடீர்னு இந்த மாதிரிலாம் ட்விஸ்ட் கொடுக்கறத பார்க்கும்போது என்னாலேயும் ஒன்றும் செய்ய முடியல, ஆனால் கண்டிப்பாக வந்து இவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கிறதுல தான் அதில் நீங்கள் ஏதாவது ஒன்று வச்சிருப்பீங்க அப்படின்னு சொல்லவும் உடனே ஜானு வந்து சிரிக்கிறாங்க. இதுக்கும் சிரிப்பு தானா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மொத்தமாக போகவும் அடுத்தது அங்கே பார்த்தோம்னா அம்முவை தான் காட்டுறாங்க. அப்போ அம்முட்ட வந்து முத்தம்மா வந்து சொல்கிறாங்க, எங்க பாரு அம்மு, நீ ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், சிபி தம்பி மனசுல தமிழ் தான் இருக்கிற அப்படிங்கவும் என்ன சொல்லிட்டு இருக்கிற முத்தம்மா அப்படின்னு அம்மு கேட்டுட்டு இருக்கவும் அப்போ வந்து அவங்க தமிழுக்காக வந்து சம்யுக்தாவை சிபி வெளுத்து வாங்கினது எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை கேட்டதுமே அம்மு சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா அங்கே தமிழை தான் காட்டுறாங்க. தமிழ் வந்து சிபி வந்து இந்த மாதிரிக்கு சம்யுக்தாவை வெளுத்து வாங்கினதை நினச்சிக்கிட்டு அவங்க வந்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. என்னதான் நம்மளை போட்டு கஷ்டப்படுத்தினாலும் அது எல்லாம் வந்து சிபி சார் வந்து சும்மா நாளுக்கு தான் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கிறாரு. ஜானு அம்மா சொன்னது எல்லாமே உண்மைதான், அவர் மனசுல நான் தான் இருக்கிறேன், ஆனா அதை கண்டிப்பா நான் வந்து வெளிக்கொண்டுட்டு வந்து தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தமிழ் வந்து நினைச்சிட்டு இருக்கவும் இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா சம்யுக்தா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னதான் சிபி வந்து தமிழ் மேல வெறுப்பை காட்டினாலும் ஆனா அவளுக்கு ஒண்ணுன்னா அவ எப்படி துடிச்சு போயிருந்தா அப்படின்னு சொல்லிட்டு எரிச்சல் அடைவோம். அடுத்தது அங்க பார்த்தோம்னா வெண்பா வந்து அடுத்ததா ஒரு திட்டத்தை போடுறாங்க. எப்படியாவது தமிழை வீட்டை விட்டு போக வைக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அடுத்ததா ஒரு திட்டத்தை தீட்டுறாங்க. அப்ப கணேஷ் வந்து கேட்டுட்டு இருக்கும் போது அப்ப வெண்பா வந்து சொல்றாங்க தன்னுடைய திட்டத்தை. இதை கிட்டதுமே கணேஷ் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, எப்படியோ வெண்பா என்னாலதான் ஒண்ணும் முடியல, ஆனா நீ கண்டிப்பா வந்து சிபியை கல்யாணம் பண்ணணும், அதுக்கு தமிழை துரத்தியே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க.